ஒரு பெரிய கிராமத்தில் பழமையான ஆலமரம் ஒன்று இருந்தது. அந்த ஆலமரம் யாருக்கும் சொந்தமில்லை. ஆனாலும் கிராம மக்கள் எல்லாரும் அதை தங்கள் சொந்தம் என்று நினைத்தார்கள். யாராவது சோர்வாக வந்தால் அதன் கீழ் உட்கார்ந்து ஓய்வெடுத்தார்கள். குழந்தைகள் மரக்கிளைகளில் ஊஞ்சலாடினார்கள். பறவைகள் கூடுகளை கட்டின. மாடுகள் அதன் நிழலில் படுத்தும் கொண்டன. அந்த மரம் தானாகவே அனைவருக்கும் உயிரூட்டும் ஒரு நண்பன் போல இருந்தது. ஒரு நாள் கிராமத்தில் பெரிய கூட்டம் ஒன்று நடந்தது. சிலர் சொல்ல ஆரம்பித்தார்கள், இந்த மரம் நிறைய இடத்தை பிடித்து நிற்கிறது. இதை கட்டிடத்துக்காக வெட்டி விடலாம். நாமெல்லாம் முன்னேற வேண்டும் என்றால் பழையதை அகற்றியே ஆக வேண்டும் என்று கூறினார்கள். சில பெரியவர்கள் எதிர்த்தார்கள். இது ஒரு மரம் அல்ல, நம்முடைய வாழ்வின் சின்னம். பிள்ளைகள் விளையாடும் இடம், பறவைகளின் வீடு. இதை வெட்டினால் நிழலும் உயிரும் இரண்டும் அழிந்துவிடும் என்று சொன்னார்கள். ஆனால் பெரும்பான்மையினர் மரம் வெட்டப்பட்டால்தான் நவீன வாழ்க்கை வரும் என்று வாதாடினார்கள். இறுதியில் அந்த மரமும் வெட்டப்பட்டது. முதல் சில நாட்களில் எதுவும் தெரியவில்லை. இடம் காலியாகவே கிடந்தது. அங்கே ஒரு பெரிய கட்டிடம் எழ ஆரம்பித்தது. மக்கள் பெருமையாக புது காலம் வந்துவிட்டது என்று கொண்டாடினார்கள். ஆனால் சில மாதங்களில் மாற்றமும் ஏற்பட்டது. கோடை காலத்தில் கிராமம் வெப்பத்தில் கருகி போனது. முன்பு அந்த மரம் நிழலை தந்ததால் மக்கள் சில வெப்பத்தை தாங்கிக் கொண்டார்கள். பறவைகள் மறைந்து போயின. குழந்தைகளின் விளையாட்டு சத்தமும் குறைந்தது. மழை பெய்தால் மண் கசிந்து வழிந்தது. மரம் இல்லாததால் நீரை கூட அடக்க வழியில்லை. கட்டிடத்தின் வேலை கிடைத்தவர்களுக்கு மட்டும் நன்மை கிடைத்தது. ஆனால் கிராம மக்கள் பெரும்பாலானோர் கஷ்டப்பட்டார்கள். காலம் சென்றபொழுது மக்கள் உணர ஆரம்பித்தார்கள். ஒரு மரம் என்பது வெறும் மரம் அல்ல, அது உயிர்களின் அடைக்கலம், சூழலின் காவலன். மனிதன் தன் வசதிக்காக இயற்கையை அழித்தால் அவனுக்கே பாதிப்பு திரும்பி வரும். வளர்ச்சி என்பது வெறும் கட்டிடங்கள், சாலைகள், தொழில்நுட்பம் மட்டுமல்ல. அது ஒரு மனிதனின் வாழ்வையும் சுற்றுச்சூழலையும் காப்பது கூட ஆகும். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் குழந்தைகளுக்கு இந்த கதையை சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம ஜிகே நேச்சர் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.